அன்பு உறவுகளுக்கு வணக்கம். ரோஸ்டைலோட இந்த எபிசோடில் பதநீரை வச்சு ஒரு சப்பாத்தி செய்யலான்னு பார்க்குறேன். இப்போ வந்து என்னடா இது ஒரே பதநீரும் பனை ஓலையுமா இருக்குது அப்படின்னு நினைக்கிறீங்களா? அது ஒன்றும் இல்லை. இந்த ஆகஸ்ட் மாதம் வரதான் பதநீர் வந்து சீசன் டைமு. இந்த சீசன் டைமில் தான் பதநீர் வந்து நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும். நல்ல ஒரிஜினல் பதநீர் வந்து நல்லா கிடைக்கும். இன்னும் ஒரு 1-2 ரெசிபீஸ் வந்து பதநீர் வச்சு பார்த்துட்டு அப்புறமா நெக்ஸ்ட்டு சப்ஜெக்ட்டுக்கு போகலான்னு நினைக்கிறேன். இப்போது இந்த சப்பாத்திக்கு வந்து 1 கப்பு கோதுமை மாவு எடுத்திருக்கேன். இதில் வந்து ஒரு சின்ன குழிக்கரண்டி அளவுக்கு எண்ணெயை ஊற்றிக்கிறேன். இது வந்து தேங்காய் எண்ணெய்னா நல்லா வாசம் நல்லாயிருக்கும். அப்புறம் அந்த மாவுக்கு தேவையான அளவு உப்பு, அப்புறம் வந்து ஒரு அரை கப்பு துருவின தேங்காவையும் அதில் சேர்த்து ஒரு பவுலில் போட்டு நல்லா சாஃப்டாக விரவி விடணும். இப்போ தேங்காய் துருவல் கொஞ்சம் அதிகமாக வேணால் கூட கொஞ்சம் சேர்த்துக்கலாம். இப்போ இது கூட ஒரு அரை கப் அளவு பதநீர் நல்லா கொதிக்க விட்டு சூடாக எடுத்து வச்சுக்கிறணும். இந்த சூட்டோடு இந்த மாவில் இதை ஊற்றி இந்த சப்பாத்தி பதத்துக்கு அப்படியே நல்லா பிசையணும், சாஃப்டாக பிசையணும். ஒரு ஸ்பூனு நெய் கூட இதில் சேர்த்துக்கலாம். நல்லா பிசைஞ்ச இந்த மாவை ஒரு மூடி போட்டு ஒரு 1/4 மணி நேரத்துக்கு நல்லா ஊற விட்டுடலாம். அப்போ தான் மாவு வந்து நல்லா சாஃப்டாக இருக்கும், உப்பெல்லாம் உப்பி வரும். இப்போது சப்பாத்தி கல்லில் மாவை கொஞ்சம் திக்காகவே திரட்டி இப்படி நல்லா ரவுண்ட் ஷேப்பாக வரணும்னு சொன்னால் ஒரு டிஃபன் பாக்ஸு மூடியை வச்சு நல்லா கட் பண்ணி தோசைக்கல்லில் போட்டு சப்பாத்தி மாதிரி சுட்டு எடுத்துட வேண்டியது தான். சப்பாத்தியை சுடும்போது எண்ணெய் வேணால் லைட்டாக எண்ணெயை அப்படி சப்பாத்தியை சுற்றி விட்டு விட்டு சுடலாம். நெய் வேணால் நெய் விட்டு சுடலாம். You beginners, நான் கைட்டு சப்பாத்தியை சுடுறேன்ட்டு நீங்களும் ட்ரை பண்ணி கையை சுட்டுக்கிறாதீங்க. தோசை கரண்டியை வச்சு மெல்ல திருப்பி போட்டு சப்பாத்தியை சுடுங்க. இப்போ பெரியவங்களுக்கு எண்ணெய் வேண்டாம் அப்படின்னு நினச்சா மாவில் இந்த சப்பாத்தியை போட்டு திரட்டி சுட்டு எடுக்கலாம். நல்லா சாஃப்டாகவே இருக்கும். இப்போ இந்த சப்பாத்தி சுடுறதுல நான் கொடுக்குற முக்கியமான டிப்ஸ் என்னென்னா, இந்த சப்பாத்தியை வந்து அடிக்கடி திருப்பி திருப்பி போடக்கூடாது. ஒரு பக்கம் நல்லா வெந்த பிறகு மறுபக்கம் திருப்பி போடணும். 1-2 நேரம் வேணால் திருப்பி போட்டு சுடலாம். அப்போ தான் சப்பாத்தி நல்லா சாஃப்டாக இருக்கும். இப்போது நல்லா டேஸ்டான ஹெல்த்தியான சாஃப்டான பதநீர் சப்பாத்தி ரெடி பண்ணியாச்சு. இதை வந்து குழந்தைகளுக்கு வந்து பிரேக்ஃபாஸ்ட்டாகவும் கொடுக்கலாம், ஈவினிங் ஸ்நாக்ஸ் ஸ்கூலுக்கும் கொடுத்து விடலாம். ட்ரை பண்ணி பாருங்கள். நன்றி, வணக்கம்.